கதிரானந்தன். அதனால கட்சினால பொழைச்சிங்க, கொள்ளையடிக்கிறீங்க. முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்தன் போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன்.
துரைமுருகனை பத்தி என்ன பேச போறோம் அப்படின்னா, பாருங்க, ஆளை பார்க்கும்போது எப்படி இருக்காரு, பார்த்ததுமே உங்களுக்கு பெரிய மாங்காய் மாதிரி தோணும். ஆனா அந்த ஆளு நம்மள எல்லாத்தையும் மாங்காய் மடையன் ஆக்கிட்டு இருக்காரு. அப்ப இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு கோடி வருமானம் கிடைக்க வேண்டிய ஒரு இடத்துல எவ்வளவு கணக்கு இந்த திமுக அரசாங்கம் காட்டுது? யாரு நம்ம லிப்ஸ்டிக் வாயன் எவ்வளவு காமிக்கிறாப்ல? பதினெட்டு கோடி தான் காட்டுறாப்ல.
திமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருந்தவர் குடியாத்தம்.
நீயாடா சாமி, இதெல்லாம் அறவே காடுங்க. இது ஏன் சேர்த்தீங்க கூட்டத்துல?
இவர் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியதாக அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்தார்.
இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு. ஐயா, இன்னையில இருந்து எண்ணி ஆறு மாசம் நீ குழாய் மாட்டுவியோ வேட்டி கட்டுவியோ, ஆனா உள்ள ஜட்டியே போடக்கூடாதுடா, போடக்கூடாதுடா, போடக்கூடாதுடா.
இந்த அறிவிப்பு வெளிவந்த சில மணி நேரங்களிலேயே குடியாத்தம் குமரன் வீடியோ ஒன்றை வெளியிட்டார்.
இன்பாக்ஸ்ல வந்துட்டு தலைவரே ஆ ஊ ஊ செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும் சித்த காம பிசாஸ்களா.
அதில் துரைமுருகன் மீதும் அவரது மகன் வேலூர் எம்பி கதிர் ஆனந்த் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
கதிரானந்தன். அதனால கட்சினால பொழைச்சிங்க, கொள்ளையடிக்கிறீங்க. முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்தன் போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன்.
என்ன அது ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு ரூபா போட்டிருக்க, அம்புட்டு காத்துட்டு இருக்காமே.
கொள்ளை அடிச்சிருக்கிறது துரைமுருகன் கொள்ளை அடிச்சுக்கிறாருங்க. நம்ம ஆட்சி கெட்ட பேர் யாரால தான்? அண்ணன் துரைமுருகனாலதான் கெட்ட பேர்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
தமிழக மக்களால் லிப்ஸ்டிக் வாயன் என்று அன்புடன் அழைக்கப்படும் அமைச்சர் துரைமுருகனை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். துரைமுருகனை பத்தி என்ன பேச போறோம் அப்படின்னா, பாருங்க, ஆளை பார்க்கும்போது எப்படி இருக்காரு, பார்த்ததுமே உங்களுக்கு பெரிய மாங்காய் மாதிரி தோணும். ஆனா அந்த ஆளு நம்மள எல்லாத்தையும் மாங்காய் மடையன் ஆக்கிட்டு இருக்காரு.
ஐம்பதாயிரமா?
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இது வரைக்கும் துரைமுருகன், அதாவது துரைமுருகனும் அவருடைய மகன் கதிரானந்தும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி இல்ல அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான குண்டை தூக்கி போட்டிருக்காரு.
அப்பா செத்து போயிட்டான்டா.
நான் என்ன சொல்றேன், நான் துரைமுருகனே, எவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்களோ கொள்ளையடிங்க, நாலு கட்சிக்கார் கொடுண்ணா, நான் நீ மட்டும் திருடி சாப்பிட்றேனா?
கூடயே வர்ற
அண்ணனுக்கு ஒத்தாசைக்கு.
ஒத்தாசையா? இங்க பாரு, அண்ணனுக்கு இந்த மாதிரி இடத்துல அண்ணன் தான்டா ஒத்தாசை. ஓ ஒத்தாசை எல்லாம் தேவையில்ல.
udhayanidhi stalin என்ன, அவர் நினைச்சா சினிமாவில் போய் நடிக்கலாம், அழகா இருக்காரு, எங்கேயோ போயிடலாம், தெருவில் சுத்தி நிற்கிறாரு வந்து. அந்த குடும்பமே இந்த கட்சிக்காக கஷ்டப்படுதுன்னா, அந்த குடும்பம் இந்த கட்சிக்காக கஷ்டப்படுது. ஆனா உங்க குடும்பம் கொள்ளையடிக்குதேங்க.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
உன் புள்ள அப்பா. ஆனா ஒண்ணுடா அண்ணா துரைமுருகண்ணா, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்கணும்னு ஆசை, தப்பா நினைக்க மாட்டீங்களாண்ணே? எந்த நேரத்தில் நான் கோமனா ஊத்திங்க, இப்படி ஒரு புள்ள உங்களுக்கு பிறந்துக்கிறாரு கதிரானந்தன்.
தெரியலையே, டவுன் பஸ் நிக்கிற இடத்துல எல்லாம் ஏறி இறங்கி இருக்கிறே, எந்த ஸ்டாப்பிங் தெரியலையே.
கொள்ளையடிக்கிறீங்க, முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்த போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன்.
ஒரு கோடி, நீ பார்த்த?
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த
மிக விரைவில் எல்லா ஆதாரத்தையும் நான் வெளியிடுவேன்.
என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா, லஞ்சமா வாங்குறீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவோம்.
அப்ப இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி வருமானம் கிடைக்க வேண்டிய ஒரு இடத்துல எவ்வளவு கணக்கு இந்த திமுக அரசாங்கம் காட்டுது? யாரு நம்ம லிப்ஸ்டிக் வாயனை எவ்வளவு காமிக்கிறாப்ல? பதினெட்டு கோடி தான் காட்டுறாப்ல.
இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா தம்பி.
பதினெட்டு கோடி எங்க இருக்கு? இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி எங்க இருக்கு? இப்ப மாரிதாஸ் குறைச்சு சொல்றாரே, அதுல அறுபதாயிரம் கோடியில பொங்கி இருக்காரு யாரு? நம்ம ஊபி, அதாவது திமுகவுடைய உடன்பிறப்பு எதை பொங்கி இருக்காரு? அறுபதாயிரம் கோடி எங்க அமைச்சர் திருடி இருக்காய்யா அவனை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு.
நீ போடா, நீ லஞ்சம் வாங்காத கமிஷன் ஆஃபீஸர் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறியா? அமைதியாக இருக்கிறதுக்காக நான் கோழை கிடையாது, பார்த்து இருந்துக்கங்க.
தமிழக அரசு வந்து சுமார் ரெண்டரை வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வருஷம் கணக்கும்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அறுபதாயிரம் கோடி துரைமுருகன் அவர்கள் சார்பாக கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு உடன்பிறப்பு கதறாரு இல்லையா, அதுல நியாயம் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
இப்ப இந்த ஒட்டுமொத்த கொள்ளையில முதலாவது ஏ ஒன் குற்றவாளி யாரு? துரைமுருகன் அவர்கள். அவரை பிடிச்சி முத உள்ள போகணும்.
ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறாங்களே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
ரெண்டாவது குற்றவாளி யாரு? அவருடைய மகன் கதிரானந்த். மூன்றாவது குற்றவாளி யாரு? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கூடிய மணலை கட்டுப்படுத்தக்கூடிய கரிகாலன். இந்த மூணு பேர் தான் A one, A two, A three.
ஏண்டா நீ அமிதாப் பச்சன், இவன் தர்மேந்திரா, இவன் யாரா? நான் அஸ்ரானி. உங்க பரம்பரைக்கு அந்த பாட்டை பாட யோக்கியது இல்ல.
நானா ஒன்று, நான் மாண்புமிகு நான் துரைமுருகன் சொல்கிறேன், கதிரானந்தன் சொன்னான் என்னன்னா udhayanidhi எல்லாம் எங்கேருந்து முதலமைச்சராக வருது. நான் நான் சொல்கிறேன், கதிரானந்தன் சொல்கிறேன், கண்டிப்பாக எங்களுடைய வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin
துணியினை கொண்டு மார்பை மறைத்தாய், துணி கண்டு மலர்ந்து விட்டாய்.
கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin முதலமைச்சர் சீட்டில் உட்காருவார். அதை பார்த்துட்டு தான் நான் சாவேன்.
தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும், விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சாகும் வரை குடியாத்தம் குமரன், திமுக.
மறுபடியும் முதல்ல இருந்தா
எதுக்கு ஊசி போடணும்? நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.